ஓம் நம சிவாய. தினந்தோறும் நமது காதில் விழுகின்ற சில மந்திரங்களின் அர்த்தங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவ சுவக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோன பிரச்சோதயாத் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு இது நன்றாக தெரியும். ஓம் பூஹு, ஓம் புவக, ஓம் சுவக என்று அதை கூற வேண்டும். காயத்ரி மந்திரமாக வரும்போது இந்த ஏழு லோகங்களுக்கு பதிலாக மூன்று லோகங்கள் மட்டும் கூறப்படும். மகக, ஜனக, தபக, சத்தியலோகம், இதெல்லாம் மொத்த ஏழு லோகங்கள். காயத்ரி மந்திரத்திலே முதல் மூன்று லோகங்கள் மட்டும் எடுத்துக்கொள்வோம். பூஹு பூஹு அப்படின்றால் ஓம் என்பது இந்த பூலோகம், ஓம் என்பது புவக, ஓம் என்பது சுவக சொர்க்கலோகம். இரண்டுக்கும் இடைப்பட்டது புவக, அது ஒரு லோகம். ஓம் தான் இது எல்லாமே, எல்லா லோகங்களும் ஓம் என்பதால் ஆகியுள்ளது. ஓம் என்பதே கடவுள். ஓம் தத்து சவித்துகு வரேண்யம், அந்த ஓம், அந்த கடவுள் வரேண்யம் வழிபடுவதற்கும் நாம் போற்றுவதற்கும் உரிய ஒருவர். பர்கோ தேவசிய தீமகி, தீமகி என்றால் தியானம் செய்வோமாக. இந்த பிரகாசமான இறைவனை, தேவசிய இறைவனை தியானம் செய்வோமாக. பர்கோ என்றால் எல்லாம் அறிந்த, எல்லாம் ஆகிய அந்த தேவனை, தேவசிய தீமகி, மகி என்றால் தன்னிலை, புளூரல், தியானம் செய்வோமாக. தியோ யோன பிரச்சோதயாத்து, நக என்றால் நம்முடைய அறிவை, அவர், யக என்றால் அவர், பிரச்சோதயாத் சரியாக வழி நடத்துவாராக. இதுதான் பிரேயர். நம்முடைய அறிவை சரியாக வழி நடத்துவாராக. ஓம் என்பது இந்த பூலோகம், ஓ என்பது அந்த சொர்க்கலோகம், ஓம் என்பது இரண்டுக்கும் இடைப்பட்ட புவக என்ற லோகம். அந்த கடவுள் போற்றுதற்கு வணங்குவதற்கு உரியவர். தீமஹி அவற்றை அவரை நாம் எல்லாம் அறிந்த அந்த தேவனை நாம் தியானம் செய்வோமாக. தி என்றால் புத்தியில் இருத்திக் கொள்வது. நமது புத்தியை நன்றாக சரியாக வழி நடத்துவாராக. ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். Arunachala blesses you. Om Om Om.